டேய் தம்பி, கவனமா இருக்கணும்டா. நாம இந்த காட்டை காப்பாத்தி ஆகணும். ஆ, அட அது என்னது? ம், யா யா
என்ன அடிக்காதீங்க, என்ன அடிக்காதீங்க, என்ன அடிக்காதீங்க, விட்டுடுங்க.
ஆ, என்னது நீயா?
அட நீங்க தானப்பா அது?
நீ எதுக்கு இங்க வந்து பதுங்கியிருந்த?
எப்படின்னு தெரியல, ஆனா நான் மயக்கம் போட்டு விழுந்திருப்பேன்னு நினைக்கிறேன்.
அட என்னப்பா நீ? ஆ ஆ ஆ அச்சச்சோ! ஓ ஓ ஓ
அத கீழே வை, உன்னோட ராஜா தூங்கிக்கிட்டு இருக்கா.
என்னாச்சு?
சிட்டு, இங்க பாரு, நீ நல்லா இருக்கியா?
இல்ல, எனக்கு தூக்கம் தூக்கமா வருது. அங்க பாரு, டப்ளூ கூட தூங்கிட்டு இருக்கான் பாரு.
என்ன? ஆ, ஏண்டா டேய், இது தூங்குறதுக்கான நேரமா? ஆ, இந்த தூக்கம் பெரிய ஆபத்துல முடியும் போல இருக்கே. நான் தான் ஏதாவது செஞ்சு இவங்க எல்லாரையும் எழுப்பி ஆகணும்.
<laughs> இந்த காஸ்டியூம்ல நான் மிருகங்களோட இடத்துல ரொம்ப ஈஸியா நுழைய முடியும். நான் வேஷத்தை மாத்திக்கிட்டு போய் இந்த மரத்தை எல்லாம் வெட்டி விடுவேன். நான் கொஞ்ச நேரம் தூங்கி ரெஸ்ட் எடுத்தா நல்லா இருக்கும்னு தோணுது. அதுக்கப்புறமா மரத்தை வெட்டுவோம். இந்த மரம் எங்கேயும் ஓடி போயிடாது இல்ல?
ஆ, எல்லாரும் எழுந்திருங்க, எல்லாரும் நேரா நில்லுங்க. அப்படியே இடது பக்கம் பாருங்க.
இடது பக்கம் என்ன இருக்கு? என்ன?
என்னது இது? எதுக்காக என் தலையை திருப்பிட்டு இருக்க?
நீங்க எல்லாரும் ரொம்ப நேரமா தூங்கிக்கிட்டு இருக்கீங்க, புரிஞ்சுதா? நாம நம்மளோட காட்டை எப்படியாச்சும் காப்பாத்தியே ஆகணும், என்ன சரியா? நாம இப்போ என்ன முடிவு பண்ணிருக்கோம்னா, நாம இப்ப அதுக்கான ஏற்பாடுகளை எல்லாம்
ஆமா, இவங்க என்ன மீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்காங்க?
இந்த
செஞ்சாகணும்.
இந்த காடு தான் நம்மளுடைய வீடு.
காடு தான் நம்ம வீடு.
ஏதோ அவசர அவசரமா மீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நாமளும் அதுல போய் கலந்துக்க வேண்டியதுதான். ஹலோ, எப்படி இருக்கீங்க? நான் இந்த காட்டுக்கு வந்திருக்கிற புது முயல்.
நீ என்ன சொன்ன? புது பன்னியா? எங்களோட இந்த காட்டுக்கு நான் உன்னை வரவேற்கிறேன் நண்பா. ரொம்ப பிரமாதமா இருக்கு, அப்படியே கண்டினியூ பண்ணுங்க, திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டே இருங்க, புரிஞ்சுதா? அப்படிதான் பண்ணுங்க, கண்டினியூ பண்ணுங்க.
என்னால முடியல.
மகாராஜா.
ஆ.
ஆ, நீ இத சரியாவே பண்ண மாட்டேங்கிற. நல்லா ஒழுங்கா ஸ்ட்ரைட்டா நில்லு, நேரா நில்லு. ஆ, நீ ரொம்ப நல்லா பண்ற நண்பா. ஆ, என் நண்பன் எப்படி பண்றான்னு பாத்தியா? இதோ இங்க பாரு, எல்லாரும் இவனை பார்த்து ஃபாலோ பண்ணுங்க.
ஆ, பப்ளு
பாப்லோ.
என்ன மன்னிச்சிரு, நான் ஏதோ ஒரு ஞாபகத்துல அப்படி நின்னுட்டேன். என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிரு.
இவன் வேணும்னு தான் இப்படி பண்ணியிருக்கான். ஆனா என்னோட முதுகெலும்பு நல்லா மரம் மாதிரி ஸ்ட்ராங்கா இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் வலிக்கத்தானே செய்யும்.
நான் ஒரு விஷயத்த மறந்துட்டேன். என்னோட கிஃப்ட்.
இதுக்கு மேல என்னால இந்த வலியை தாங்க முடியல.
இந்த பப்ளு நம்மளோட உயிரை எடுத்துருவான் போல இருக்கே. ஆனா இங்க இருந்து போயிடு.
டப்ளு, நீ நல்லா தானே இருக்க?
டப்ளு டப்ளு உனக்கு ஒன்னும் ஆகலைல்ல?
ஓ, எல்லாரும் நல்லா கேளுங்க. இந்த ரவுண்டோட வின்னர் நம்மளோட பன்னி. ஓ டப்ளூ, எழுந்துடுறா.
இந்த சான்ஸை மிஸ் பண்ணி நைஸா இங்க இருந்து எஸ்கேப் ஆயிட வேண்டியதாண்டா.
குழந்தைத்தனமா நடந்துக்காத. ஏண்டா உனக்கு அடி ஏதாவது பட்டுச்சா? என்னடா அப்படியே படுத்துக்கிட்டு இருக்க? எழுந்திருச்சு நில்லுடா. ஆ, என்னப்பா ஆச்சு உனக்கு? உடம்பெல்லாம் அரிக்குதா?
ஆமாப்பா, நீ சரியா சொன்ன. நானே உனக்கு நன்றி சொல்லணும்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா அந்த அளவுக்கு நல்லாவே welcome பண்ண.
இங்க வா. இது வெறும் ஆரம்பம் மட்டும்தான்.
என்னது?
இன்னைக்கு நாம பிராக்டிஸ் பண்ண போற கடைசி எக்ஸசைஸ் இதுதான். இது ஒரு வித்தை காட்டுற மாதிரி இருக்கும். எவ்வளவு கடுமையா இருந்தாலும் இதை நீங்க செஞ்சாகணும். நான் என்ன எதிர்பார்க்கறேன்னா நீங்க மும்முரமா முயற்சி பண்ணணும். ஒரு தடவை நீங்க ஜங்கிள் ஜிம்மை முடிச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம்.
இதுதான் நீ சொன்ன பெரிய விஷயமா? எனக்கு ரொம்ப ஈஸி இது.
மகாராஜா, நீங்க நல்லா தானே இருக்கீங்க?
பாபு, உன் ராஜாவுக்கு உதவி செய்யு. என் இடுப்பெலும்பு முறிஞ்சிரும் போல இருக்கு. என்னால முடியல.
உங்க யாராலையும் இதை செய்ய முடியாதா? ஹே பன்னி.
ஆஹா, என்னோட உடம்பெல்லாம் ரொம்ப அரிக்குதே.
ஹே பன்னி, <laughs> இதுதான் உன்னோட டர்ன்.
அட கடவுளே, நான் சீக்கிரமா இந்த ரவுண்டை செஞ்சு முடிச்சாதான் இவன் என்ன விடுவா போல இருக்கே.
நீ அதை பாக்குறல்ல, பன்னி ரெடி ஆயிட்டான். நீங்க எல்லாரும் அவன் செய்யறத பார்த்து நல்லா கத்துக்கோங்க.
என்னோட உடம்பு ரொம்ப பயங்கரமா அரிக்குதே.
யாராச்சும் என்ன காப்பாத்துங்க.
இது எப்படி?
ஓ, பிரமாதமா பண்றீங்க, அற்புதம்.
ஆ.
ஆ ஆ ஆஹா, அட்டகாசம், சூப்பர். அப்படிதான், பிரமாதம். பண்ணி சூப்பரா பண்ண, கலக்கிட்ட பண்ணி.
ஆ,
ஆ, பிரமாதம். ஹே பண்ணி, நீ இந்த காட்டை பாதுகாக்கிற புது தலைவன்.
அப்ப நீ எங்க கூட வந்து விளையாடுவியோ?
விளையாடுவியா? ரொம்ப ஜாலியா இருக்கும்.
சூப்பர். நான் உன்னுடைய பெரிய ஃபேன் தெரியுமோ? நல்லா பண்ணு.
உங்களோட பாராட்டுக்கெல்லாம் நன்றிப்பா.
ஒரு நிமிஷம் இரு. நீ ஜெயிச்சிட்டனா இந்த காட்டுக்கு ராஜா ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கூட இருக்கு.
ஆமா பண்ணி, அதுவும் சரிதான்.
என்ன விடுங்கடா.
ஏ பண்ணி, எங்க போற? நில்லு பண்ணி, ஓடாத, நில்லு பண்ணி, நில்லு பண்ணி, பண்ணி நில்லு.
முதல்ல இந்த பூச்சிக்கிட்ட இருந்து நான் எப்படியாவது தப்பிச்சாகணுமே. ஐயோ, இவ்வளோ நேரமா நீ தான் என்னோட ட்ரெஸ்ஸுக்குள்ள பூந்து என்னோட உயிரை வாங்கிக்கிட்டு இருந்தியா?
பண்ணி பண்ணி எங்க இருக்க? இங்க வா பண்ணி, வா இங்க, எங்க கூட வா பண்ணி.
ஆஹா, அவங்களுக்கு தெரிஞ்சிரு போல இருக்கே. ஆஹா, மாறு வேஷத்துல நான் தான் வந்துட்டு தெரிஞ்சா என் தோலை உரிச்சு விடுவாங்களே.
அவன் இங்கதானே இருந்தா, எங்க போயிட்டான்?
இதோ இங்க இருக்கான்.
அட நீ இங்கதான் இருக்கியா? எதுக்காக ஓடுன? நாங்க எல்லாரும் நீ எங்களுக்கு பிராக்டிஸ்ல ஹெல்ப் பண்ணுவோம்னு நினைச்சோம்.
இந்த மாதிரி வித்தையெல்லாம் எங்களுக்கு நீ கத்து தர மாட்டியா என்ன? நில்லு, அவன் எப்படி உங்களுக்கு இந்த வித்தையை கத்துக் கொடுக்க முடியும்? அவன் என்னுடைய ரட்சகன்.
சரியா சொன்னீங்க. நீங்க வேற ஒரு பன்னியை தேடி கண்டுபிடிங்க.
ஆமா, இவனை மறந்துருக்க, இவன் என்னோட ஆளு.
என்னடா என்னை வச்சு காமெடி பண்றீங்க?
யாரும் பேசாதீங்க. நான் தான் இவனை முதல்ல தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்தேன். நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சுதா என்ன? நான் சொல்றது சரிதானே?
ஆமா ஆமா.
இல்ல, எங்களுக்கு தான் சொந்தம், இவன் எங்களுக்கு தான் சொந்தம்.
சுத்தமான பண்ணி.
நீங்க எப்படி இருக்கீங்க நண்பர்களே?
அடே முட்டை மண்டியால், திருட்டு நக்கா, ஏன்டா இப்படி எல்லாம் பண்ண? ஏமாத்து பேர் வழி.
ஓ, இவ்வளவு நேரம் ஒன்னதான் நாங்க ஹீரோன்னு சொன்னோமோ?
என்ன காப்பாத்துற ரட்சகனா நீ?
நான் உங்களை மாதிரி மிருகங்களோட நெருங்கி பழகணும்னு ஆசைப்பட்டு தான் இப்படி பண்ணேன்.
என்னது அப்படியா? நீ இந்த விஷயத்தை ஏன் முதல்லயே சொல்லல? சொல்லு, சொல்லுடா, சொல்லு, பதில் சொல்றா. இந்த விஷயத்தை ஏன் முதல்லயே சொல்லல? உன்னை கூட்டிட்டு போய் என்ன பண்ற பாரு. வா என் கூட, எல்லாரும் வாங்க போலாம்.